டாஸ்மாக்ல வந்து மிகப்பெரிய முறைகேடு நடக்குது என்பதுதான் பரவலான புரிதல். அதை தான் பிடிஆர் சொன்னார். இந்த மதுபானங்கள் விற்பனை மூலமா அரசுக்கு வர வேண்டிய 20,000 கோடி ரூபாய் மினிமம், அது வெளியில வர எங்கேயோ சுத்துது, எங்க போகுதுன்னே தெரியலன்னாரு.
கொள்முதல் செய்யப்படுவதற்கும் விற்பனைக்கும் இடையில நிறைய வேறுபாடு இருக்கு.
அப்ப நிறைய வேறுபாடு இருக்கு. ஹியூஜ் ப்ராஃபிட் வச்சா கூட பரவாயில்ல, அரசுக்கு வர வேண்டியது வந்து வெளியில போகுது அப்படின்னும் போது இந்த பணம் எங்க போகுது? அப்ப இந்த பேக்ரவுண்ட்ல தான் நீ டாஸ்மாக்ல இடி ரெய்டு. இது வரைக்கும் தமிழ்நாடு வரலாறுலேயே ஃபர்ஸ்ட் டைம் இடி ரெய்டு டாஸ்மாக்ல நடக்குதுங்க. எப்படி நடக்கும்? ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் டைம் ரெய்டு நடக்குதுங்க. ஒரு இண்டிவிஜுவல் மேல நடந்ததுன்னா அன்றைய தலைமைச் செயலாளர் மேல நடந்தது, அது ஒரு தனிநபர் மேல. ஒரு துறை மேல எப்படி நடக்கும்? அது எந்த துறை? அதுல வர வேண்டிய 20,000 கோடி ரூபாய் அரசுக்கு வராமல் வெளியில சுத்துது, எங்கேயோ போகுதுன்னு எங்களுக்கே தெரியலன்னு உங்க அமைச்சர் சொன்னாரு. அவர் இன்னமும் அமைச்சராக தான் இருக்காரு. அப்ப டாஸ்மாக்ல ஏகப்பட்ட குளறுபடி, ஏகப்பட்ட ஊழல்ன்றது எல்லாருக்கும் தெரியும். டாஸ்மாக் இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு பூரா டாஸ்மாக் அலுவலகங்களை ரெய்டு நடந்திருக்கு. மொத்தமா கொள்முதல் அள்ளின்னு போறாங்க. ஸோ மிகப்பெரிய வலை விரிக்கப்படுகிறது தமிழ்நாடு அரசுக்கு எதிராக என்று தான் நான் பார்க்கிறேன். இடி ரெய்டு, டாஸ்மாக்ல இடி ரெய்டுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி. துரதிருஷ்டவசமாக தமிழக அரசும் ரியாக்ட் பண்ணல, மீடியாவும் அதை கையில எடுக்கல. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வழக்கம் போல அதிமுக கதையை தான் நேற்று டிபேட் பண்றாங்க. உலகமே அழிஞ்சாலும், சுனாமி வந்து ஊழி வந்து உலகமே அழிஞ்சாலும் அதிமுகவை தான் தமிழ்நாடு மீடியா டிபேட் பண்ணோம். அந்த மாதிரி தான் டிபேட் பண்ணிட்டு இருக்கானுங்க. இது எவ்வளவு பெரிய நியூஸ், ஒரு செய்தின்ற முறையில் எவ்வளவு பெரிய விஷயம். இதே இன்னைக்கு எடப்பாடி சிஎம் இருந்து இடி ரைடு டாஸ்மாக்ல இருந்தா காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் டிபேட் ஆயிருக்கும். பொதுமக்கள் கிட்ட இந்த விஷயத்தை மீடியா கொண்டே போலியே.